ஏய் ஸ்வாதி அவங்க ஆன்டிடி அதான்டா எனக்கு பயமே நீ ஒரு ஆன்டில வர எனக்கு தெரியாதா என்ன ஏய் அதெல்லாம் முன்ன ஸ்வாதி இப்போ நான் ரொம்ப மாறிட்டேன் சே இப்போலாம் ஆன்டிங்கள பார்த்தாலே ஹலோ ஆ ரெஸ்பெக்ட் பண்ணனும் தோணுது வீட்ல இருந்து எல்லா வேலையும் செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு இப்போதான் நீ புரியுது ஆன்டிங்கெல்லாம் அர்ச்சனை பண்ண வேண்டிய கிடையாது அப்புறம் ஆராதிக்க வேண்டியவங்க அதுவே எனக்கு இப்பதான் புரிஞ்சது அடிச்சி வாய் மூடு நான் வேலைக்கு போனோனே வீட்ல இருக்க வேலையெல்லாம் செஞ்சமா கொஞ்ச நேரம் டிவி பார்த்தமா படுத்து கொரட்ட விட்டு தூங்கணுமான்னு இருக்கணும் புரியதா இல்லன்னு வெய்யு ஏய் நான் காலை சொன்னேன் பா பொம்பளையா இவ நான் பேசி பேசிட்டு போறா போய் போய் இவளுக்கு வக்கப்பட்ட பாரு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்டி போடா அங்கிருந்து துரத்தி விட்டாங்களோ ஏய் செல்லா குட்டி இதான் வந்துட்டேன் ஏய் ஸ்வாதி ஏன்னா உனக்காக நான் குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கேன் சாப்பிட்டு விட்டுன்னு சொல்லு நீ டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தான் கிடைச்சினா ஹலோ மேடம் நான் நல்லா சமைப்பேன் நோட் உன்னை விட நான் பெட்டரா சமைப்பேன் மூடு நீ சமைக்க லட்சம் எனக்கு தெரியும் எப்படியும் எப்படிமோ தான் இருக்கும் உன்னை நம்பி வேற எதுனா சாப்பிட்ணுமா ம் செம்மையா இருக்கு ஐயோ தெரிஞ்சா ஓவரா பண்ணுவானே ஏய் என்ன ஒண்ணும் இல்ல அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்ல மாட்டமா தான் இருக்கு ஏய் இரு அத கேவலமா இருக்குல்ல அப்புறத்துக்கு சாப்பிடுற குடு ஏய் என் புருஷ நீ எனக்காக கஷ்டப்பட்டு சமைச்சிருக்க சாப்பிடலன்னா எப்படி பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்

அவன் கொண்டு வருவான் சாப்பிட்டுட்டு நல்லா இல்லன்னு சொல்லு நல்லா இருக்குன்னு சொன்னா தானே இப்ப எப்படி கலாய்க்கிறான சூப்பரா இருக்கு மதன் சம இருக்கு